மகாபாரதப் போர் உருவாக காரணமாக இருந்த பாஞ்சாலியின் சபதம் விதியின் வலிமையால் தருமன் சகுனியுடன் சூதாடியதால் நாடிழந்து, நல்ல பொருள் இழந்து, தம்பியரை இழந்து, இறுதியில் பாஞ்சாலியை இழந்து விடுகிறான். துரியோதனன் தன் தேர்ப்பாகனை அழைத்து பாஞ்சாலியை சபைக்கு அழைத்து வருமாறு சொன்னான். தேர்ப்பாகனும் சென்று பாஞ்சாலியை பணிந்து அழைத்தான். அப்பொழுது பாஞ்சாலி சீறி பாய்ந்தாள். விதுரருடைய எச்சரிக்கையை துரியோதனன் சிறிதும் பொருட்படுத்தவில்லை. தம்பி துச்சாதனா, அந்தப்புரம் சென்று பாஞ்சாலியை இங்கே இழுத்து வா என்று கட்டளையிட்டான். கொடியவனான துச்சாதனன் அந்தப்புரம் வந்தான். பாஞ்சாலியிடம் அவன், தருமன் உன்னைச் சூதில் தோற்றுவிட்டான். இனி நீ எங்கள் அடிமை. உன்னை அவைக்கு அழைத்து வர அரசர் கட்டளையிட்டு உள்ளார். என்னுடன் வா என்று மிரட்டினான். என்ன செய்வது என்று அறியாமல் கதறி பாஞ்சாலி அங்குமிங்கும் ஓடினாள். அவள் கூந்தலை எட்டிப் பிடித்தான் துச்சாதனன். தரதரவென்று அவளை இழுத்துக்கொண்டு சூதாட்ட அவைக்கு வந்தான். யாராவது உதவி செய்ய மாட்டார்களா? எல்லோரையும் பார்த்தாள் பாஞ்சாலி. சிரித்த துச்சாதனன், இங்கே யாரும் உதவி செய்ய மாட்டார்கள். அடிமையாகிய உனக்கு மேலாடை எதற்கு என்று அவள் புடவையை இழுக்கத் தொடங்கினான். இந்த கொடுமையைக் கண்டு எல்லோரும் கலங்கினார்கள். துரியோதனன் சபையில் திரௌபதி மானபங்கப்படுத்தப்பட்டாள். துச்சாதனன் அவள் புடவையை உரியத் தொடங்கினான். பாண்டவர்கள் ஐவரும் செய்வதறியாது கவிழ்ந்த தலையராய்க் கண்ணீர் உகுத்து நின்றனர். வீடுமன், துரோணன், கிருபன் முதலிய சான்றோர்களும் வாய் திறக்கவில்லை. கற்புக்கரசி காந்தாரியோ, அஞ்சுடன் ஆறு ஆகட்டும், அதற்கென்ன எழுந்து போடி என்பது போல் மூச்சு விடாமல் மௌனமானாள். இந்நிலையில் செயலிழந்த பாஞ்சாலி கோவிந்தா கோவிந்தா என்று புடவை பற்றிய கையை தலைமேல் தூக்கி கண்ணனைச் சரணமடைந்தாள். துச்சாதனன் உரிய உரிய துகில் வளர்ந்தது. 1000 யானை பலம் கொண்ட துச்சாதனன் சோர்ந்து ஓய்ந்து கீழே சாய்ந்தான். திரௌபதி மானம் இழக்காமல் மன்னர் சபையில் மாண்புடன் நின்றிருந்தாள். இப்படிப்பட்ட அவமானம் நிகழ்ந்ததே என்று கோபம் கொண்டான் பீமன். இந்த துச்சாதனனின் மார்பை பிளந்து இரத்தத்தை குடிப்பேன் என்று சபதம் செய்தான். துரியோதனனோ சிறிதும் கவலைப்படவில்லை. பாஞ்சாலி, என் தொடையில் வந்து அமர் என்று தொடையைத் தட்டினான். இதைக் கண்ட பீமன், போர்க்களத்தில் துரியோதனின் தொடையை முறித்து எறிவேன், இதுவும் நான் செய்யும் சபதம் என்று கர்ச்சித்தான். பீமனின் சபதத்தைக் கேட்டு திருதராட்டினன் நடுங்கினான். பாண்டவர்களை எப்படி அமைதிப்படுத்துவது என்று சிந்தித்தான். மகளே பாஞ்சாலி, என் மகன்களின் கொடிய செயல்களுக்காக வருந்துகிறேன். எனக்காக நீ அவர்களை மன்னிக்க வேண்டும். உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள், தருகிறேன் என்றான்.
அடிமைத் தலையிலிருந்து என் கணவர்களை விடுவிக்க வேண்டும் என்றாள் அவள். அப்படியே தந்தேன் என்ற திருதராட்டினன், தருமா, நீங்கள் அனைவரும் இந்திரபிரஸ்தம் செல்லுங்கள், உங்கள் நாட்டை ஆளுங்கள் என்றான். பாண்டவர்கள் புறப்படத் தயாரானார்கள். கோபத்துடன் துரியோதனன், தந்தையே, என் முயற்சி அனைத்தையும் பாழாக்கிவிட்டீர்கள். இனிமேல் பாண்டவர்கள் அமைதியாக இருக்க மாட்டார்கள். துருபதனின் துணையும் அவர்களுக்கு உள்ளது. அத்தினாபுரத்தின் மீது படையெடுத்து வரப்போகிறார்கள். அதைத் தடுக்க நான் சொல்வதைக் கேளுங்கள் என்றான். உள்ளம் மாறிய திருதராட்டினன், என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். மீண்டும் தருமனை சூதாட்டத்திற்கு அழையுங்கள். தோற்பவர்கள் 12 ஆண்டு காலம் காட்டில் வாழ வேண்டும். ஓராண்டு மறைந்து வாழ வேண்டும். மறைந்து வாழும் காலத்தில் கண்டுபிடிக்கப்படக்கூடாது. கண்டுபிடிக்கப்பட்டால் மீண்டும் 12 ஆண்டுகள் காட்டில் வாழ வேண்டும். இவ்வாறு நிபந்தனைகளைச் சொல்லுங்கள் என்றான் துரியோதனன். தருமனுக்கு அழைப்பு அனுப்பப்பட்டது. இம்முறையும் சூதாட்டத்தில் தருமனுக்கு தோல்வியே கிடைத்தது. மீண்டும் இப்படி கொடுமை நடந்ததே என்று கோபம் கொண்டாள் பாஞ்சாலி. சூதாட்டம் நடந்த அவைக்கு வந்தான். சீற்றத்துடன் தன் கூந்தலை அவிழ்த்தாள். கொடியவன் துச்சாதனின் இரத்தத்தை என் கூந்தலில் பூசுவேன். அதன் பிறகே என் கூந்தலை முடிப்பேன் என்று சபதம் செய்தாள். பாண்டவர்களின் சபதம். தர்மன் ஆற்றிய பணி அனைத்திற்கும் ஆத்மார்த்த நன்றி. யாம் தமது ஆணையை ஏற்கின்றோம். 13 ஆண்டுக்குப் பிறகு பாண்டவர் வருகையில் ஆணை பிறப்பிக்கும் அதிகாரம் பெற்றிருப்போம். இச்சபை இன்று அதர்மத்தால் எனை மூர்ச்சையாக்கியது. தர்மத்தின் பலத்தை இச்சபையோர் அனைவருக்கும் நிச்சயம் எடுத்துரைப்போம். பீமன் புறப்படும் முன் உதிர்க்கும் வார்த்தைகளை செவி குளிரக் கேளுங்கள். இந்த துச்சாதனனின் தோளைப் பீய்த்து பச்சை இரத்தத்தை பாலெனக் குடிப்பேன். திருதராஷ்டிரன் பெற்ற திரியோதனன் எனும் நாமம் கொண்ட துஷ்ட ஜந்துவை தொடை பிளந்து கொள்வேன். அர்ஜுனன், இது முடிவின் ஆரம்பமே மகாராஜா அவர்களே. இந்த அரச சபையானது சூழ்ச்சிக்காரர்கள் எம்மை சதியால் வெல்வது கண்டு, பாஞ்சாலி எனும் பேதையை தீயவர்கள் அவமதிப்பது கண்டு வாயடைத்து நின்றது. அதற்கு பழி தீர்ப்போம். உறுதி கொண்ட நெஞ்சோடு சூளுரக்கிறேன். கௌரவர் குலம் வேரோடு சாய்க்கப்படும். சிவபெருமானுடைய ருத்ர தாண்டவம் நிகழும். குருதிப்புனல் பெருக்கெடுக்கும்.